பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 18, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
இந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கு. நிச்சயமாக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அது தொடங்கிய அந்த 52 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய தோல்வியை, சரிவை, பின்னடைவை சந்திச்சிருக்கு. அதுல மாற்று கருத்தே இல்லை.
டெபாசிட் இழந்திருக்கு, டெபாசிட் இழந்துட்டு.
7 தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கிறார்கள்.
ஆமா,
15, 16 தொகுதி. ஸோ இந்த பேச்சுவார்த்தைக்கு seeman உடன்பட்டு அவரும் வருவாரா? அப்படி ஒரு அணி seeman, vijay, என்டிஏ, admk வருகிற பொழுது அது மிக பலமான ஒரு வாக்கு வங்கி உள்ள அணியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்கே என்ன சிக்கல்னா,
அந்த அமௌண்ட் கொடுக்குற அளவுக்கு திரு seeman பொருளாதார வசதி இருக்காங்கிறதையும் பார்க்கணும். அது ஆனா vijay அந்த பொருளாதார வசதி இருக்கு, திரு பாட்டாளி மக்கள் ராமதாஸ் ஐயா கிட்டையும் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பொருளாதாரத்துல பெரிய அளவுல ரீச் ஆயிருக்காங்க. இதே இது வந்து பிரச்சாரம் வரும்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும்.
நிச்சயமா
எனக்கு தெரிஞ்சது எதிர்கட்சிகளுக்கு தெரியாம போயிடுமா என்ன, ஆளுங்கட்சிக்கு தெரியாம போயிடுமா என்ன?
நிச்சயமா
சோ அப்ப இதை பத்தி பேசும்போது அவங்களுக்கு அந்த பின்னடைவு கண்டிப்பா வரும்.
ஒரு பின்னடைவு வரும் வரும் வரும்.
இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நான் முதல்வர் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்கெல்லாம் நான் முதல்வர்னு பேசுறாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொன்னது எந்த வழியில தப்பா சொல்லுங்க. நீங்க ஒரு திறனாய்வாளரு, நீங்க ஒரு அரசியல் வித்தகரு, நீங்க சொல்லுங்க இதை பத்தி.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
துரை கருணா அவர்கள் இன்றைக்கு அவர்களோடு kamatchinaidu ஐயா நானும் அவரும் இருவரும் சேர்ந்து இன்றைய அரசியல் சூழல் பற்றி கலந்துரையாடல் செய்வதற்காக இருவரும் இணைந்திருக்கின்றோம். மக்கள் நீங்கள் இதை பாருங்கள். இது ஒரு புதுவிதமான ஒரு அரசியல் நோக்கம் கொண்ட செயல்பாடுகளாக இருக்கும். இதை மக்கள் நீங்கள் தான் பார்த்து ஆதரவு தர வேண்டும். தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள், தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்கின்றோம். பாருங்கள் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்களை நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன்.
மகிழ்ச்சி, சிறப்பு.
இன்றைய அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரசியல்லையும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் 234 தொகுதிகள்லையும் வெற்றி பெறுவோம்னு இப்போ ஃபைனலாக முன்ன வந்து 200 தொகுதியை வந்து சொன்னாங்க முதலமைச்சர்.
ஆமா,
இப்போ முதலமைச்சர் வந்து 234 தொகுதிகள்லையும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அரசியல்ல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா 234 தொகுதிகளில் ஒரு ஆளுகின்ற கட்சி வெற்றி பெறுறது என்பது சரித்திரத்துல இல்லாத ஒண்ணு. அப்படி ஒரு நிகழ்வுகள் நடைபெறுமையானால் மக்களுக்கு அவர்கள் செய்த சேவை பிடித்திருப்பதாகத்தானே நாம் கருத வேண்டியது உள்ளது. அப்ப தமிழகத்துல இன்றைக்கு ஆளுகின்ற அரசு திராவிட மாடல் அரசு நல்லதை செய்திருக்கிறதா? அப்படி நல்ல காரியங்கள் செய்திருந்தால் அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்பதை பற்றியெல்லாம் கொஞ்சம் விலாவாரியாக நாம் பேசலாம் என கருதுகின்றேன்.
பேசலாம்.
அதே சூழலில் இன்றைக்கு தனித்து விடப்பட்ட நம்மளுடைய தவெக, பாட்டாளி மக்கள், நம்மளுடைய ntk திரு seeman உடைய கட்சி, இந்த மூன்று கட்சிகளும் எந்த விதமான கருத்து இல்லாது தனித்து செயல்படுவதாக தெரிகிறது. இவர்களுக்குள் ஒற்றுமை ஏற்படுமா? நேற்றைய தினம் அவர்கள் மகாபலிபுரத்தில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமியுடைய நிகழ்ச்சியில் கூட நான் முதலமைச்சர், நான் முதலமைச்சர் என்று ஒரு 100 முறை உச்சரித்து கொண்டிருந்தார் திரு அன்புமணி அவர்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது, கூட்டத்திலே பார்க்கும்போது அது ஒரு விதமாகத்தான் தெரிகிறது. அதே வேளையில் இன்னொன்றையும் நாம் இங்கே பதிவு செய்ய வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி என்று பெயரை வைத்துக் கொண்டு நேற்று அங்க வந்திருந்தவர்கள் எல்லாம் அவருடைய உறவினர்களாகத்தான் வந்திருந்தார்கள். எல்லாம் அந்த வன்னிய இன மக்கள் தான் வந்தார்களே தவிர வேற எந்த மக்களும் அங்கு வரவில்லை. அப்போ ஒரு தனித்து வன்னிய இன மக்களை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த தேசத்தை ஆள இயலுமா? அதற்கு முதலில் விடை காண்போம்.
நிச்சயமாகயா. இந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் 7வது முறையாகவும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தின் எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க களப்பணியாற்றுகிறார்கள். அதாவது இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து 1977, 80, 84 ஒரு 3 தேர்தலில் தொடர் வெற்றியை பெற்றார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவும் 2011 தொடர் வெற்றியாக 2016.
16.
ஆனால் 6 முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்திருந்தாலும் கூட தொடர் வெற்றியை இன்னும் சாத்தியப்படலை. எனவேதான் முதலமைச்சர் மாண்புமிகு திரு MK Stalin அவர்கள் இந்த முறை நாம அந்த சாதனையை எட்ட வேண்டும், தொடர்ந்து ஆட்சி கட்சி ஆட்சி கட்சி என்கிற நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையில தான் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்த உடனே நீங்க சொன்ன அந்த 200+ அப்படிங்கிறத அவங்க முன்னெடுத்து, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு 100% வெற்றி கிடைத்து விட்டது, இதனுடைய நீட்சியாக சட்டப்பேரவை தேர்தலில் நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு தான் அந்த 200+ இலக்கை நிர்ணயித்து போனாங்க. தொடர்ந்து அவருடைய ஆட்சியினுடைய செயல்பாடுகள், அது மக்கள்கிட்ட தனக்கு இருக்கிற வரவேற்பு, இந்த நம்பிக்கையின் அடிப்படையில 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்தளவுல ஜனநாயக ரீதியில ஆட்சி கட்சி என்றால் எதிர்கட்சின்னு கணிசமான அளவுக்காவது இருக்கணும். அதுதான் ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமாகவே இருக்கும்.
உண்மை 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 உண்மைதான் உண்மைதான்.
இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்பது வள்ளுவ பெருந்தகையுடைய வாக்கு.
வள்ளுவ பெருந்தகை வாக்கு வாக்கு.
இப்ப அந்த அடிப்படையில் இருக்கிற போது குறைந்தபட்சம் ஒரு 10, 20, 30 தொகுதிகளாவது வெற்றி பெற்றால்தான் எதிர்கட்சி. ஆனா பிரதான எதிர்கட்சியான அதிமுகவும் ஒரு வலுவான கட்சியாக தான் இருக்கிறது. அது இன்றைக்கு என்டிஏ அணியோட உடன்பாடு கண்டிருக்கிறார்கள். மற்ற மற்ற அரசியல் கட்சிகளும்.
இல்ல இல்ல, கொஞ்சம் இடம் அளிக்கிறதுக்கு மன்னியுங்கள்.
சொல்லுங்க.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது என்று சொன்னால் 2024 ஒரு தொகுதியில் கூட நாடாளுமன்ற தொகுதியில் அவர்கள் வெற்றி பெறவில்லை. அதை கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அது தொடங்கிய அந்த 52 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய தோல்வியை, சரிவை, பின்னடைவை சந்திச்சிருக்கு. அதுல மாற்று கருத்தே இல்லை.
டெபாசிட் இழந்திருக்கு, டெபாசிட் இழந்திருக்கு.
7 தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கிறார்கள்.
ஆமா,
15, 16 தொகுதிகளில் மூன்றாவது இடம் போயிருக்கு.
மூன்றாவது
என்ன காரணம்னா, தலைமை வகிக்கிற திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறை, அவர் வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்த அந்த விதம், இது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், நாம் 2026 சட்டப்பேரவை தேர்தல் வெற்றி பெற்ற ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம், எனவே நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றி தோல்வியை நாம் கருத்தில் கொள்ள வேண்டாம் என்று அவர் எடுத்த முடிவு கட்சியினர் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கி அவங்க திமுக அணிக்கு எதிராக தீவிரமாக களம் ஆடாததனுடைய விளைவுதான் இந்த அளவிற்கான ஒரு தோல்வி. ஏறத்தாழ 40-42% வாக்கு வங்கி வைத்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு 20-23% என்ற அளவுக்கு குறுக்கி விட்டார்.
23% கொண்டு வந்து நிப்பாட்டி.
அதுல இருந்து மாற்று கருத்துமே இல்லை. நான் குறிப்பிடுவது 1972 இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கமாக தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்துல ஒரு ஆகப்பெரிய கட்டமைப்புள்ள அரசியல் கட்சியாக தான் இருந்தது. அதனாலதான் தொடர்ந்து அவங்க 7 முறை ஆட்சி கட்சியாக வர முடிந்தது. இன்றைக்கும் கூட பிரிந்து கிடக்கிற திரு OPS, திருமதி சசிகலா இவங்கெல்லாம் இணைத்து இந்த ஒன்றுபட்ட அதிமுக என்று வருகிற பொழுது நிச்சயமாக ஒரு வலிமையான கட்சியாக அதிமுக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக்கம். அந்த அடிப்படையில தான் இந்த ஒன்றுபட்ட அதிமுக NDA இது வருகிற பொழுது ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான ஒரு அந்த அணி என்பது திராவிட முன்னேற்ற கழக அணி என்பது கூட்டணியை வலிமையாக வைத்திருக்கிறார்கள். நிறைய கட்சிகள் அங்கேயே இருக்கு. அப்ப அதற்கு மாற்றான ஒரு வலுவான கூட்டணி இந்த பக்கம் உருவாகினால் போட்டி கொஞ்சம் கடுமையாக இருப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. மரியாதைக்குரிய முதலமைச்சர் தெரிவித்த அந்த 234 தொகுதிகளிலும் 80ல இந்த பக்கம் குறைந்தபட்சமாவது எதிர்கட்சியாக வருவதற்குரிய வாய்ப்புகளை பெறுவதற்கு இந்த வலிமையான கூட்டணி, ஒன்றுபட்ட கூட்டணி வருவது சரியாக இருக்கிறதா என்னுடைய பார்வை. இதை தாண்டி ஐயா சொன்னீங்க, தமிழக வெற்றி கழகம் vijay, seeman அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி கூட இன்னும் முடிவெடுக்கல, தேமுதிகவும் இன்னும் முடிவெடுக்கல. திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற அந்த அரசியல் கட்சிகள் வலிமையாக கூட்டணியில இருக்கிறாங்க. இந்த முறை கடந்த தேர்தல் மாதிரி மற்ற கட்சிகளுக்கு 6-6 என்று ஒதுக்கீடு செய்வதை இரட்டை இலக்கம் வேண்டும் என்கிற பிரச்சனை இருப்பதனால இனி வெளியிலிருந்து புதிதாக திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு யாரும் செல்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அந்த அடிப்படையில என்டிஏ அதிமுக கூட்டணிக்கு போகிறார்களா அல்லது தனித்து களம் தாங்க போகிறார்களா? தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுல அவருடைய மாநாட்டின் போதே சொன்னாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு. ஸோ அந்த கான்செப்ட்ல அவர் உறுதியா இருந்தாருன்னா யாரோடு கூட்டணி என்றாலும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாரு. அதுக்கு அதிமுக என்டிஏ அணி ஒப்புக்கொள்கிறதாங்கிறத நம்ம பின்னாடி பார்த்துவோம். அதே மாதிரி திரு seeman அவர்களையுமே இந்த கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி நடைபெறுகிறது, அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தைக்கு seeman உடன்பட்டு அவரும் வருவாரா? அப்படி ஒரு அணி seeman, vijay, என்டிஏ, அதிமுக வருகிற பொழுது அது மிக பலமான ஒரு வாக்கு வங்கி உள்ள அணியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்கே என்ன சிக்கல்னா இட பங்கீடு, தொகுதி பங்கீடு, தொகுதியை அடையாளப்படுத்துவதில் பிரச்சனை. இதை தாண்டி கூட்டணி ஆட்சி என்கிற கான்செப்ட் வந்துடும். எனவே எந்த மாதிரியான முடிவை அவர்கள் எடுக்க போகிறார்கள்? அந்த முடிவு திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தேர்தலில் வீழ்த்துவதற்கான முடிவாக இருக்குமா, அல்லது இவர்களுக்குள் இருக்கிற அந்த பிரச்சனைகளின் காரணமாக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்குரிய வாய்ப்பை இவர்கள் கொடுத்து விடுவார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்ல, நல்லா சொன்னீங்க. உங்களுடைய வார்த்தைகள் அழகாக இருந்தாலும் மட்டுமல்ல, அது அறிவுபூர்வமான ஒரு செயல்பாடும் கூட. ஆனா இன்றைக்கு திரு seeman அவர்கள் 8.2 விழுக்காடு வந்து நாடாளுமன்ற தேர்தலே வைத்திருக்கும் போது மற்ற இரு கட்சிகளும் அல்லது 3 கட்சிகளும் எடுத்துக்கலாம். ஏன்னா கேப்டனையும் எடுத்துக்கிடலாம், பாட்டாளி மக்களை எடுத்துக்கிடலாம், ரெண்டாவது vijay எடுத்துக்கலாம். vijay இதுவரை எந்த தேர்தலையும் சந்திக்காத ஒரு புதுசாக தோன்றிய ஒரு கட்சி. ஆனால் பாட்டாளி மக்கள் வந்து அப்படி அல்ல. அது கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டு காலமா தமிழகத்துல அரசியல் செய்துகிட்டு இருக்க ஒரு நிலைப்பாடா இருந்தது. கழுவுதஞ்சு கட்டரும்பு மாதிரி ஆகி இப்பொழுது அவர்களிடத்தில் இந்த 8.2% வாக்குகள் கூட இல்லை என்ற நிலை ஏற்பட்டு இருக்கு இல்லையா? அதே போன்ற மாம்பழ சின்னமும் இழந்துட்டாங்கல்ல, திரும்ப கிடைச்சிருச்சா?
இப்போ திரும்ப கிடைச்சிருச்சு, வந்துருச்சு.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை அவங்கள்ட்ட இருக்கு. அவங்கள்ட்ட இன்னைக்கு ஒரு தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிகளில் கூட அவருடைய மருமகளையே நிப்பாட்டி இருந்தாங்க. அது கூட போனி ஆகல.
வெற்றி பெற முடியல. ஆமா.
ஸோ இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது seeman இவர்களோட கூட்டணி போவாராம். ஏன்னா இவங்கள்ட்ட அந்த 8.2% இல்லை, அவரு புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர்கிட்டயும் இல்லை, அதே மாதிரி கேப்டனுடைய கட்சியிலையும் இல்லை. அப்ப எல்லாமே இதுல பாத்தீங்கன்னா மூன்றாவது எதிர்கட்சியா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா seeman மட்டுமே இருக்காரு. தமிழகத்துல இன்று மூன்றாவது எதிர்கட்சின்னா seeman மட்டும்தான். அப்படி seeman மட்டும் தனிச்சிருக்கும் போது சீமானுடைய தலைமையை திரு டாக்டர் நம்முடைய ராமதாஸ் அவர்களோ அல்லது வெற்றி கழகத்தினுடைய நம்ம வெற்றி கழகத்தின் விஜயினுடைய விஜயோ இவர்களெல்லாம் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்களா? அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர். அது இருக்கலாம், ஒரு 2 ஆண்டு கூட இருக்கலாம், இல்லை 1.5 ஆண்டுகளுக்கு கூட இருக்கலாம். ஆனா முதல் முதலமைச்சர் யார் வருவான்னா யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்க தான் வர இயலும்.
ஆமா ஆமா.
ரெண்டாவது, Tamilnadu ல தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விதமான பொருளாதாரத்தின் அடிப்படையிலையும் இந்த தலைமை பொறுப்பு இருக்கு. என்னன்னா, இன்றைக்கு seeman அவர்கள் தலைமை ஏற்கிறார் அப்படின்னு சொன்னா, சோ மற்ற கட்சிகளுக்கு அவர் சீட்டுகளை பிரிச்சு கொடுக்கும்போது ஒவ்வொரு சீட்டுகளுக்கும் அந்த தேர்தல் செலவுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணும். அந்த அமௌண்ட் கொடுக்குற அளவுக்கு திரு சீமான்கிட்ட பொருளாதார வசதி இருக்காங்கிறதையும் பார்க்கணும். அது ஆனா vijay அந்த பொருளாதார வசதி இருக்கு, திரு பாட்டாளி மக்கள் ராமதாஸ் ஐயா கிட்டையும் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பொருளாதாரத்துல பெரிய அளவுல ரீச் ஆயிருக்காங்க. ஆனா பொருளாதாரத்துல வசதி இல்லாம இருக்காரு. ஆனா அவரு இன்றைக்கு 8.2% கையில வச்சிருக்காரு. அப்ப இது எப்படி இவங்களுக்குள்ள அது செயல்பாடோ எப்படி வரும்? ஏன்னா சீமானை பொறுத்த மட்டும் வந்து நான் தனித்து தான் நிற்பேன். இப்ப இந்த 18ஆம் தேதி கூட கொஞ்சம் கேண்டிடேட் அலௌன்ஸ் பண்ண போறதாக பேச்சு அடிபடுது, தெரிய வருது. ரெண்டாவது, இளைஞர்களுக்கு ஒரு, அதாவது அவர் என்ன சொல்றாரு, 50% பெண்கள்ல இளைஞர்கள் ஒரு 50%, ஆண்கள்ல இளைஞர்கள் ஒரு 50%, ஆக மொத்தம் 50 டோட்டல்ல பாத்தீங்கன்னா 50% இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும், அப்புறம் ஏற்கனவே இருக்கக்கூடிய 40 வயசை கடந்தவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு 50%ங்கிற மாதிரி பேசுறாரு. ஸோ அப்படியெல்லாம் பேசும்போது இப்ப சுருங்கி போயிடும். இப்ப கூட்டணின்னு வரும்போது அவ்வளவுதான், ஒரு 75 தொகுதிகளில் வேணா நிற்க முடியும். 3 கட்சியும் வந்தா ஒரு 70 தொகுதி போட வச்சுக்கிட்டா கூட மூவேளை 21 பேலன்ஸை வந்து இவங்களுக்கு வேணா கொடுக்கலாம், யாரு கேப்டன் கட்சி கொடுக்கலாம். ஸோ அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இதுக்கு பாட்டாளி மக்கள் அவங்க வந்து ஈக்குவலா தான் கேட்பாங்க. விஜயும் அவர் என்ன சொல்றாரு, நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்றார்.
ஆமா.
vijay இதுவரை seeman வந்து நான் அடுத்த முதலமைச்சர்னு இதுவரை சொல்லல, டாக்டரும் சொல்லல. ஆனா அன்புமணி நேத்து கூட்டத்துல சொல்றாரு, நீங்கள் மனசு வச்சால் நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்.
ஆனா seeman ஒரு காலம் அதை சொல்லல. நம்ம முயற்சிப்போம், ஆட்சியை கைப்பற்றுவோம் தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு பெரிய, அதாவது என்ன சொல்றதுன்னா,
ஒரு பெரும் குழப்பமான வேலை.
ஆமா, அதாவது நம்ம அந்த ஒரு சாதம் ஒரு பண்ணாக்க குழம்பு, சாம்பார், ரசம், மோர், காய்கறிகள் எல்லாத்தையும் போட்டு ஒரே அவியல் மாதிரி பண்ணுவாங்க பாருங்க, அந்த சாதம் பண்ற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்.
அது கூட்டாஞ்சோறுன்னு சொல்றது. இந்த கூட்டாஞ்சோறு எப்படி கரையேறும் யோசிச்சு பாருங்க.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா. இது ஆமா.
கரையேறதுக்கு சான்சஸ் இல்லை. அதே வேளையில இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து யார் கூட கூட்டணி, ஏற்கனவே எங்களோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியால தான் நாங்க தோத்துட்டோம், பாரதிய ஜனதா கட்சியால தான் சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோத்துட்டோம், ஆகையினால மீண்டும் நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி 2024 தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி வாக்குகளை சேகரிச்சாங்க.
ம் ம் ம்.
ரொம்ப நாளா அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு வந்து சில அவருடைய பையன் வந்து சில இதுகள்ல மாட்டிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு அவங்க மிரட்டினாங்க. அதனால இவர் அந்த கூட்டணி போயிட்டாருங்கிற பேச்சுக்கள் அடிபடுது. நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கல.
நிச்சயம் நிச்சயம்.
ஆனால் அந்த டெல்லியில போகும்போது இந்த பேச்சுக்கள் அடிபட்டதாக கேள்விப்படுறோம். அப்ப இப்ப அவங்களோட கூட்டணி போயிருக்காங்க. யாரோட போயிருக்காங்க? பாரதிய ஜனதாவோட போயிருக்காங்க. அப்ப பாரதிய ஜனதாவோட கூட்டணி போகும்போது ரெண்டு செட்டாருடைய ஓட்டு வந்து திமுகவுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒண்ணு வந்து முஸ்லிம் சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களுடைய வாக்கு வந்து டெஃபினட்டா திமுகவுக்கு தான் போகும். அப்ப அந்த வாக்குகளை வந்து வாங்குறதுக்கு இவங்களுக்கு யாருக்குமே வராது. ஏன்னா சிறுபான்மைன்னு சொன்னா நான் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னாரு seeman, இல்லைங்களா?
ம் ம் ம். ஆமா ஆமா ஆமா.
அப்படி சொன்னாரு. அப்ப அந்த மக்கள் அங்க போறதுக்கு சான்சஸ் இல்லை. ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் அது வந்து ஒரு ஜாதிய கட்சியா இருக்கே தவிர, அது ஒரு பேருல தான் பாட்டாளி மக்கள் இருக்காங்களே தவிர கட்சியை பொறுத்த மட்டும் வன்னியர் கட்சியா தான் இருக்கே தவிர இன்னும் அது வந்து இத்தனை ஆண்டுகள் ஆகியும் கூட அது வரல. அது ஒரு நிலைப்பாட்டுல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீமானும் இவங்கள ரெண்டு பேரும் இந்த நிலையில இருக்கும்போது vijay வந்து ஒரு ரசிகர்களுடைய கூட்டம். அது சினிமா அப்புறம் திரைப்படத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்டண்ட் காட்சிகளையும் அதெல்லாம் பார்த்துட்டு இவர் ஒரு பெரிய ஹீரோ அப்படிங்கிற மாதிரி, அது எம்ஜிஆர் கிட்ட இருந்தா கூட எம்ஜிஆர் கூட நீண்ட நெடுங்காலம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணிச்சு, எனக்கு தெரிய 1956 57லயே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் 57ல நான் எங்க கிராமத்துல எம்ஜிஆர் அழைச்சிட்டு போய் நான் கூட்டம் நடத்தியிருக்கேன் 57ல.
52. ம் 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 ம்
ஸோ அந்த காலகட்டத்தில இருந்து அவர் திமுகல பயணிச்சு திரும்ப 72ல தான் கட்சியை விட்டு வர்றாரு. எங்களை போன்ற நபர்கள்லாம் அவர் கட்சியை விட்டு வரும்போது எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருந்ததுனால நாங்கள்லாம் கூட எம்ஜிஆர் கூட போய் மதுரையில முத முத தாமரை கொடியை ஏற்றி சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்த காலம் உண்டு.
ம் ம் நிச்சயமா.
ஸோ அப்படியெல்லாம் இருந்தோம். அதனால அவர் எம்ஜிஆருடைய அப்படி இருந்த ரசிகர்கள் கூட இடைத்தேர்தல், திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவருங்கிற ஒருத்தரை நிப்பாட்டி வெற்றி பெற்றோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 72க்கு அப்புறம் அந்த தேர்தல் இடைத்தேர்தலுக்கு அப்புறம் எப்ப ஆட்சிக்கு வர்றோம் பாருங்க, 5 ஆண்டுகள் கழிச்சு தான் ஆட்சிக்கு வர்றோம் இல்லைங்களா?
77, 5 ஆண்டுகள் கழித்து. ஆமா. ம்
எம்ஜிஆருங்கிற ஒரு சக்தி, அவ்வளவு பெரிய சக்தியே வந்து அப்பதான் வர முடிஞ்சிச்சு.
ம்
ஆனா திரு தம்பி vijay அவர்கள் வந்து இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு 6 மாசத்துலயே நான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொன்னார்னா இதுக்கு வந்து என்ன, எனக்கு கேள்விப்பட்ட வரலையும் இந்த கிறிஸ்துவ மிஷினரிஸ்ன்னு இருக்க கேத்தலிக்ஸு, அவங்க யூஎஸ்ல இருக்கக்கூடிய கேத்தலிக்ஸு, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த லயோலா காலேஜில் அவருடைய மாமன் வந்து அந்த ஆமினியுடைய தலைவராக முக்கிய பொறுப்புல இருக்காரு.
vijay ஒப்பிட முடியாது, ஒருபோதும் ஒப்பிட முடியாது. முதலமைச்சர். ம் ம் முக்கிய பொறுப்புல இருக்கு.
அவர் துபாயில ஒரு அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட், அங்கே ஒரு ஆஃபீஸ் போட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்கெல்லாம் நன்கொடையை வாங்கி அந்த நன்கொடையை இங்கே அனுப்பிச்சு வச்சு ஏதோ பெரிய அளவுல அரசியல் திட்டம் போடுறாங்க அப்படிங்கிறதையும் கேள்விப்படுறேன்.
ம்
அப்படி பண்ணும்போது ஒரு கிறித்துவ மிஷினரி வந்து இங்க ஒர்க் பண்ணி அவங்கள முன்னிறுத்தி கொண்டுட்டு வரணும்னு நினைச்சா இது மக்களுக்கு வந்து பிரச்சாரத்துல தெரிஞ்சு போயிடும். இப்ப நான் சொல்றது வந்து கொஞ்சம் உள்ள நுழைஞ்சு பார்த்ததுனால எனக்கு தெரியுது.
நிச்சயம். ம் ம்
இதே இது வந்து பிரச்சாரம்னு வரும்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்சது எதிர்கட்சிகளுக்கு தெரியாம போயிடுமா என்ன, ஆளுங்கட்சிக்கு தெரியாம போயிடுமா என்ன?
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அப்ப இதை பத்தி பேசும்போது அவங்களுக்கு அந்த பின்னடைவு கண்டிப்பா வரும்.
ஒரு பின்னடைவு வரும் வரும் வரும்.
இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நான் முதல்வர் அப்படின்னு சொல்றதுக்கு நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் நான் முதல்வர்னு பேசுறாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொன்னது எந்த வழியில தப்பாகும் சொல்லுங்க? நீங்க ஒரு திறனாய்வாளரு, நீங்க ஒரு அரசியல் வித்தகரு, நீங்க சொல்லுங்க இதை பத்தி.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா. Tamilnadu டினுடைய அரசியல் கள நிலவரத்தை ஐயா வந்து ரொம்ப தெளிவாக அருமையாக விளக்கமாக சொல்லியிருந்தீங்க. இந்த தமிழகத்தினுடைய கடந்த ஒரு 60-70 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது.
பறையர் சாதி பற்றும் பெருசாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் மே 18 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி.